மாண்புமிகு உறுப்பினர் கண்ணன்.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். நம் உயிரினும் மேலான தாய்மொழியாம் தமிழை வணங்கி, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, வங்க கடலோரம் உறங்கியும் உறங்காமலும் நம்மை வழிநடத்தும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை வணங்குகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்ற மொழிக்காவலர், இந்த மாமன்றத்தின் முன்னாள் உறுப்பினர் எனது தந்தை காசோ கணேசன் அவர்களையும், இந்த மாமன்றத்தின் முன்னாள் உறுப்பினர் மறைந்த பெரியவர் எஸ் சிவசுப்பிரமணியம் ஆகியோரையும் வணங்குகிறேன். மும்மொழியை ஏற்றால்தான் தந்திடுவோம் நிதி என்று முண்டா தட்டி கொக்கரித்து கூறியது நரி ஒன்று. செம்மொழியாம் தமிழ் தன்னை கொண்டிட்ட எங்களுக்கு மும்மொழியும் எதற்கையா என கூறிடுவோம் உங்களுக்கு. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்போ தீர்ப்பு, உன்மத்தருக்கு அடித்திட்ட ஆப்போ ஆப்பு, மிச்சமீதி தீர்ப்புகளும் வருவதற்கு முன்பே மூட்டை கட்டி புறப்படுங்க அண்ணே அண்ணே. நிதியினை தர மறுத்தேதான் விளையாடுது ஒரு கூட்டம், கருணா நிதியோட மகன் இவர் என்பதை மறந்து விளையாடுத கூட்டம். நீதியின் வழி சென்று நிதியினை பெற்றிடுவோம், அன்புக்கு அடிபணிவோம், அடக்குமுறைக்கு அடிபணிவோம் என்று தமிழ்நாட்டை காத்து நிற்கும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் முதல்வர், இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருந்தது போதும் இதுவரை செருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய், குட்ட குட்ட நீ குனிந்தால் உலகத்தில் குட்டி கொண்டே தான் இருப்பான், முரசு கொட்டி எழடா உன் பகைவன் பிடரியில் குதிகால் பட ஓடி பறப்பான் எனும் கவிஞர் காசி ஆனந்தனின் புரட்சி வரிகளுக்கு ஏற்ப தமிழ்நாட்டின் உரிமைகளை காக்க வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை இன்று இந்த மாமன்றத்தில் வழங்கியிருக்கின்ற தமிழ்நாட்டின் எதிரிகளுக்கும் விரோதிகளுக்கும் நெருப்பாயிருக்கும் நமது திராவிட நாட்டின் பாதுகாவலர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தினை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். வீர செயலை விரைந்தாற்றும் வித்தகரே, மக்கள் கவலை நீக்கும் மதியோனே, முக்கணியே முத்தமிழே, முத்தமிழ் கலைஞரின் முத்தான பேரனே, அரசியல் ஊர்வலத்தில் ஆர்ப்பாட்டமின்றி வரலாறு படைக்கும் எங்கள் இதய நிதியே, தமிழகத்தின் உடைமைகளை காக்க தாக்குதல் நடத்தும் அரிமாவே, சுயமரியாதை சுடரே, தமிழுக்கு காவலனே, தகுதியான தலைமைக்கு தக்க மைந்தனே, மாண்புமிகு துணை முதல்வரே, எங்கள் சின்னவரே, உங்களுக்கு எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கும், மாண்புமிகு அவை முன்னவர்களுக்கும், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், எங்களது மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சருமான அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களுக்கும், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கழக துணை பொதுச்செயலாளர் அண்ணன் ஆ ராசா அவர்களுக்கும், சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும், அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும், மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களுக்கும், அரசு கொறடா அவர்களுக்கும், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும், என்னை இந்த மாமன்றத்திற்கு அனுப்பிய எனது ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நிதிநிலை அறிக்கையில் எனது ஜெயங்கொண்டம் தொகுதி தாப்படூரில் அரசு தொழில்நுட்ப கல்லூரி அமைப்பதற்கு அறிவிப்பு வெளியிட்டமைக்கு மாண்பு முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் நிதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தொழிலாளர் துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது நன்றியினை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். வேளாண் நிதிநிலை அறிக்கையில் மிகவும் பின்தங்கிய மாவட்டமான எங்களுடைய அரியலூர் மாவட்டம் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. குறிப்பாக முதலிலே முருங்கை ஏற்றுமதி மண்டலம், இரண்டாவதாக சிறுதானிய சிறப்பு மண்டலம், தற்போது அரியலூர் மாவட்டத்தையும் ஒருங்கிணைத்து தமிழ்நாடு முந்திரி வாரியம் அமைப்பதற்கு அறிவிப்பு வெளியிட்டமைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் வேளாண் துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இந்தி திணிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து தன்னுடைய தேக்கு மர உடலுக்கு தீயிட்டு இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று கோஷமிட்டு உயிர் நீத்த ஐயா கீழப்பழூர் சின்னசாமி அவர்களுக்கு மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அரங்கம் அமைப்பதற்கு உத்தரவிட்டு அதற்கான பணி நடைபெற்று வருகிறது. அதற்கு நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் அரியலூர் மாவட்ட மக்களின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, கடந்த நான்கு ஆண்டுகளில் ஜெயங்கொண்டம் தொகுதியில் பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க சாதனைகள் நடைபெற்றிருக்கிறது. அதற்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஜெயங்கொண்டம் நிலக்கரி திட்டத்திற்கு எடுக்கப்பட்ட எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ஏக்கர் நிலங்களை அரசு விவசாயிகளிடத்திலே திரும்ப ஒப்படைத்திருக்கிறது. ஜெயங்கொண்டத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காலனி தொழிற்சாலை தொடங்கி பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பை வழங்கக்கூடிய திட்டத்தினை முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார். மாமன்னர் ராஜேந்திர சோழன் பிறந்த நாளை ஆடி திருவாதிரை அரசு விழாவாக அறிவித்திருக்கிறார். நெடுஞ்சாலைத்துறையில் ராஜேந்திரப்பட்டினம் முதல் ஜெயங்கொண்டம் வரை நான்கு வழிச்சாலை நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாயில் அமைத்து தந்திருக்கிறார்கள். ஜெயங்கொண்டம் அரசு பொது மருத்துவமனையை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டு விரைவில் முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட உள்ளது. தொல்லியல் துறையில் கங்கைகொண்ட சோழபுரத்தில் அருங்காட்சியகம் அமைப்பதற்கு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜெயங்கொண்டம் அரசு கலைக்கல்லூரிக்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு பதினாறு புள்ளி நாற்பது கோடி ரூபாய் வழங்கி பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜெயங்கொண்டம் முழு நேர கிளை நூலகத்திற்கு தொண்ணூத்தோரு லட்சம் ரூபாய் வழங்கி கட்டிடப் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆண்டிமடம் ஒன்றிய பெரியாத்துக்குறிச்சியில் புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் வழங்கி அதற்கு ஒன்று புள்ளி இருபது கோடியில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது. பொதுப்பணித்துறையிலே பள்ளி கட்டிடங்கள் இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில் கட்டப்பட்டிருக்கிறது. நீர்வளத்துறையில் பாசன வாய்க்கால்கள், ஓடைகள் சிறு மராமத்து பணி ஆறு புள்ளி இருபத்தோரு கோடியில் நடைபெற்றிருக்கிறது. ஜெயங்கொண்டத்தில் புதிய கூடுதல் பேருந்து நிலையம் ரெண்டே கால் கோடியில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜெயங்கொண்டத்திற்கு புதிய மின் செயற்பொறியாளர் அலுவலகம் பிரித்து வழங்கியிருக்கிறார்கள். நெசவாளர்கள் வாழ்வு மேம்பட ஜெயங்கொண்டம் செங்குந்தபுரத்தில் நெசவு பூங்கா அமைக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதேபோன்று ஆதிதிராவிட நலத்துறையில் அறிவுசார் மையம் அமைப்பதற்கு எழுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தோரு லட்சத்தில் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மீன் சுருட்டில் ஆதிராவிட நல விடுதி மூணு புள்ளி எழுபத்தி ரெண்டு கோடியில் கட்டப்பட்டு நேற்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு ஆண்டுகளில் என்னுடைய தொகுதியில் முழு நேர நியாய விலைக் கடைகள், பகுதி நேர நியாய விலைக் கடைகள், நகரும் நியாய விலைக் கடை என்று இருபத்தோரு புதிய நியாய விலைக் கடைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆறு புதிய நியாய விலைக் கடைகள் தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்படி எல்லா துறைகள் மூலமாக ஏறத்தாழ ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு என்னுடைய ஜெயங்கொண்டம் தொகுதியில் மட்டும் பணி நடைபெற்றிருக்கிறது. அதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, தமிழ் வளர்ச்சித்துறையில் பேசுவதற்கு வாய்ப்பு பெற்றமைக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தாய்மொழியில் கல்வி கற்பது என்பது மிகச் சிறந்தது. அயல்மொழியில் கல்வி கற்பது என்பது ஒருவன் தன் சொந்த காலில் நடப்பதை விட பொய்க்கால் நடப்பதற்கு சமம். சொந்த காலில் நடப்பதை தான் நாங்கள் திராவிட மாடல் என்கிறோம். மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகழ் நெறிதாம் மாய்ந்தனரே என்ற புறநானூற்று பாடலுக்கேற்ப நிலையில்லா புகழை பெற்று நிற்கும் பெயருக்கு உரியவராய் வாழ்ந்து கொண்டிருக்கும் தனது பேராற்றால் முயற்சியாலும் தமிழ்நாட்டின் வரலாற்று முத்திரை பதித்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தமிழ் மொழியை பாதுகாக்கவும் வளர்க்கவும் அவர் ஆற்றிய தொண்டுகள் ஏராளம். தலைவர் கலைஞர் இல்லை என்றால் இன்றைக்கு கணினி தமிழ் இல்லை, கணினியில் தமிழும் இல்லை என்ற நிலை உருவாகியிருக்கும். அண்ணா பல்கலைக்கழகத்தினை சார்ந்த கல்லூரியில் தமிழ் வழி பொறியியல் படிப்பு தொடங்கி தமிழ் வளர்ச்சிக்காக அவர் கொண்ட முயற்சிகள் எண்ணில் அடங்காதவை. தமிழாசிரியர்களை தலைமை ஆசிரியர்களாக ஆக முடியாது என்ற நிலை இருந்ததை மாற்றி தமிழாசிரியர்களை தலைமை ஆசிரியராக ஆற்றி காட்டியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞருடைய வேண்டுகோளை ஏற்றுத்தான் ரெண்டாயிரத்தி நாலிலே தமிழை ஒன்றிய அரசு, மன்மோகன் சிங் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்தது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவையில் உலக தமிழ் செம்மொழி மாநாடு தலைவர் கலைஞர் அவர்களால் நடத்தப்பட்டது. ஜூன் திங்கள் மூணாம் நாளிலே செம்மொழி நாளாக அறிவித்து இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களே, தமிழ் பயின்றால் பயனில்லை என்று இன்றைக்கு சிலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அது மெய்யல்ல என்பதை இந்த அரசு தொடர்ந்து உணர்த்தி வருகிறது. மாணவர்களின் தமிழ் தொண்டில் பெருமையை உணர்த்தின வகையில் பள்ளி மாணவர்கள் கற்றை போட்டி, பேச்சு போட்டி நடத்தப்பட்டு வெற்றி பெறும் மாணவர்களுக்கு பரிசு தொகை ஒரு கோடி எண்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரம் ரூபாய் இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ் அறிஞர்களின் நூல்களை நாட்டுடைமையாக்குவதற்காக தொண்ணூத்தோரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. சிறந்த நூல்களுக்கான ஆசிரியருக்கு பரிசு திட்டம் முப்பது ஆயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயும் பதிப்பகத்தாருக்கு பத்தாயிரத்திலிருந்து இருபத்தையாயிரம் ரூபாயும் இன்றைக்கு உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது. சண்டிகார் தமிழ் மன்றத்தின் கட்டட விரிவாக்கப் பணிக்கு ஐம்பது லட்சம், டெல்லி தமிழ்ச்சங்கத்தில் கலையரங்கத்தை புனரமைக்க ஐம்பது லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு இந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே முதிர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கு ரூ நூறில் தொடங்கி இன்றைக்கு உதவித்தொகை நான்காயிரமாக வழங்கப்படுகிறது. அவருடைய மரபுரிமைக்கு இன்றைக்கு மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு பாதுகாக்க தொண்டு செய்தவர்களுக்கு மாதந்தோறும் மருத்துவ படியுடன் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. அவருடைய மரபுரிமையருக்கு மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. தமிழறிஞர்களுக்கு இன்றைக்கு பேருந்துகளிலே கட்டணமில்லாத பயணத்திற்கான சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ் வளர்ச்சித்துறையில் மூலமாக இன்றைக்கு ஆண்டுதோறும் இருபத்தாறு வகையான விருதுகள் வழங்கப்பட்டு தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ் வளர்ச்சித்துறையிலே கொள்கை விளக்கக்குறி புத்தகம் அறுபத்தி ஒன்பதில் இளந்தமிழர் இலக்கிய பயிற்சி பற்றை, இலக்கிய வினா வினாடி வினா, இளையோர் இலக்கிய பயிற்சி பற்றை, தமிழால் முடியும் வாழ்க்கை வழிகாட்டி பயிற்சி ஆகிய தலைப்புகளில் தமிழ் வளர்ச்சித்துறையில் கல்லூரி மாணாக்கர்களுக்கு கவிதை, கட்டுரை, பேச்சு போட்டி மற்றும் இலக்கியம் குறித்து பயிற்சி அளிக்கப்படுவதுடன் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசு வழங்கி ஊக்கப்படுத்தப்பட்டு வருகிறது. அதேபோன்று கொள்கை விளக்கக்குறி புத்தகம் எண்பத்தி ஆறில் தமிழறிஞர்கள் நூல்களை உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் மூலம் நாட்டுடைமை செய்யப்பட்ட நூல்களை அச்சிட்டு வெளியிடப்பட்டு வருகிறது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள், கவிஞர் வேழவேந்தன், முனைவர் திருநாவுக்கரசு ஆகியோருடைய நாலாயிரத்தி ஐநூறு புத்தகங்களை இன்றைக்கு அரசு அச்சிட்டு வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோன்று மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மொழிகள் அழியும் நாடுகள் பட்டியலில் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது. கடந்த ஐம்பது ஆண்டுகள் மட்டும் இருநூத்தி இருபது மொழிகள் அழிந்துவிட்டன என்று Central Institute of Indian Languages தெரிவிக்கிறது. நூற்றி தொண்ணூற்றி ஏழு மொழிகள் அழியும் நிலையில் உள்ளன என எச்சரிக்கிறது யுனெஸ்கோ. தேர்தல் நேரத்தில் மட்டும் அடிக்கடி வந்து ஒரு திருக்குறளை சொல்லியும் உலகத்தின் மூத்த மொழி தமிழ் என்று பெருமை பெற்றுக் கொண்டும் தமிழ் மொழிக்காக அத்தனையும் செய்பவர் போல் காட்டிக்கொண்டார் பிரதமர் மோடி அவர்கள். ஆனால் தற்போது அந்த மொழிக்கு குறைந்த அளவில் தான் ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கி இருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளியாக இருக்கிறது. மொழிகளுக்கு நிதி ஒதுக்குவதில் ஒன்றிய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது கோடியும், இந்தி மொழிக்கு அறுநூத்தி நாற்பத்தாறு கோடியும், தமிழுக்கு வெறும் நூறு கோடி மட்டுமே வழங்கி தமிழ்நாட்டையும் ஒன்றிய தமிழையும் ஒன்றிய அரசு வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களே, நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த ஆட்சி வந்த பின்னால் ஏழை குடும்பத்தை சார்ந்த மாணவர்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் திட்டத்தை தொடங்கி நாலு புள்ளி ஆறு லட்சம் மாணவர்கள் இன்றைக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்று பயனடைந்து வருகிறார்கள். தமிழ் புதல்வன் திட்டத்திலே மூணு புள்ளி எண்பது லட்சம் மாணவர்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்த திட்டத்தின் மூலம் ஏழை எளிய மாணவர்கள் உயர்கல்வி படிப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழ் வழியில் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிப்பதால் நாம் தமிழ் மொழி அழியாமல் தமிழ் மொழியிலே மாணவர்கள் படிக்கக்கூடிய நிலையை நம்முடைய முதல்வர்கள் உருவாக்கி தமிழை வளர்த்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களே, துறை சார்ந்த கோரிக்கைகளை தங்கள் முன் வைக்கிறேன். தமிழ் மொழிக்காக போராடி சிறை சென்ற தமிழறிஞர்களுக்கு ஓய்வூதியம், மருத்துவ படிப்பு ஐயாயிரம் வழங்கப்படுவது, அவருடைய வாரிசுக்கு மூவாயிரம் வழங்கப்படுகிறது. அந்த தொகை குறைவாக உள்ளது. எனவே அந்த தொகையினை உயர்த்தி தர ஆவண செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டில் வணிக நிறுவனங்களில் பெயர் பலகை கட்டாயமாக தமிழிலே வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து நம்முடைய அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. ஆனால் இதுவரை அது முழுமையாக அமுல்படுத்தப்படவில்லை. எனவே உடனடியாக அரசு அபராதம் விதிப்பதோடு மட்டுமல்லாமல் அவருடைய உரிமத்தை ரத்து செய்யவும் என்று சொல்லி உடனடியாக அதை அமுல்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டில் எங்கும் அறிவை புகட்ட நூலகம் திறப்பது போல் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் உலகம் முழுக்க எங்கெல்லாம் தமிழர் வாழ்கிறார் அந்த நாடுகளிலெல்லாம் உலகத்தமிழ் நூலகம் ஒன்றை திறக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். பட்டுக்கோட்டை நகரில் உள்ள அஞ்சானஞ்சன் அழகிரி மணிமண்டபத்திற்கு பூங்கா மற்றும் கழிப்பிடை வசதி செய்து தருவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களே, என்னுடைய ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு சில கோரிக்கைகளை மட்டும் தங்கள் முன்வைக்கிறேன்.
அரியலூர் மாவட்டம் திருமானூர் தொடங்கி தாப்படூர் ஒன்றியம் வடவார் தலைப்பு வரை கொள்ளிடத்தில் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தி வருகிறது. கொள்ளிடம் நீர் ஆதாரத்தை வைத்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் பாசனம் செய்யப்படுகிறது. எனவே குருவாடியில் தொடங்கி தாப்படூர், திருபுரந்தான், தென்கச்சி பெருமாள்நத்தம் ஆகிய இடங்களில் மூன்று இடங்களில் தடுப்பணை கட்டித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோழகங்கம் என்னும் பொன்னேரி மாமன்னன் ராஜேந்திர சோழனால் கட்டமைக்கப்பட்டது. எழுநூறு ஏக்கர் நிலம் உள்ள ஏரியாகும். இந்த ஏரியை புனரமைத்து மறு கட்டுமானம் செய்து செய்து தருவதற்கு நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோன்று ஆண்டிமடம் மற்றும் தாப்படூரில் தீயணைப்பு நிலையம் அமைத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டிமடத்தில் புதிய மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிமன்றம் அமைத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜெயங்கொண்டம் முதல் தாப்படூர் மதனத்தூர் வரை இருக்கக்கூடிய சாலையை நான்கு வழிச்சாலையாக தரம் உயர்த்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கங்கைகொண்ட சோழபுரம் அருங்காட்சியக வளாகத்தில் மாமன்னன் ராஜேந்திர சோழனுக்கு சிலை அமைத்து தருவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களே, நம்முடைய முதல்வர் அவர்களை நான் தந்தை பெரியாராக, பேரறிஞர் அண்ணாவாக, அண்ணல் அம்பேத்கராக, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞராக இந்த அவையிலே பார்த்தேன். தற்போது விடுதலை வேட்கைக்கு வித்திட்ட மகாகவி பாரதியாக பார்க்கிறேன். நாம் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, இச்சகத்துள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சமின்றி எதற்கும் அஞ்சாமல் எவருக்கும் அடிபணியாமல் ரெண்டாயிரம் கோடி என்ன பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டாம் என தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் பாதுகாப்பாக நின்று கொண்டிருப்பவர் நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, தினமும் சூரியன் வர விடியல் வரையும், விடியல் இல்லாதோருக்கு விடியலாய் இருப்பவரே, தீர்ப்புகள் பல பெற்று நாட்டை வழிநடத்தும் தலைவனாய் உயர்ந்தவரே, மக்கள் இதயம் மகிழட்டும் மகிழ்ந்து துள்ளட்டும், தீது விளைவிப்போர் தீர்ந்து போகட்டும், விடியல் ஒன்று மட்டுமே தமிழ்நாட்டில் தொடர்ந்து இருக்கட்டும் என்று கூறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.